Burda Shareef பாடம் நாற்பத்தி ஒன்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்தும் பிற நபிமார்கள் குறித்தும் இமாம் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பேசிக்கிட்டு வர்றாங்க. அப்போ இந்த நாற்பத்தி ஒன்று பைத்து ஐம்பத்தி மூணு, பாடம் நாற்பத்தி ஒன்று பைத்து ஐம்பத்தி மூணு. இந்த ஐம்பத்தி மூணாவது பைத்தில் என்ன சொல்கிறாங்க? ஃபைன்னஹூ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷம்சு ஃபதுலின், ஷம்சுண்டா சூரியன், ஃபதுலுண்டா சிறப்பு, மேன்மை, மேன்மையினுடைய மேன்மைக்குரிய சூரியன். அப்போ கஷம்சி ஃபில் ஃபதுலின்னு அர்த்தம். மேன்மையிலே அவங்க எதை மாதிரி? சூரியனை மாதிரி அப்படின்னு அர்த்தம். ஃபைன்னஹு கஷம்சி ஃபில் ஃபதுலி, குறித்து வச்சுக்கணும் இதெல்லாம். அப்போ ஷம்சு ஃபதுலின் என்று சொன்னால் மேன்மைக்குரிய சூரியன் என்றால் மேன்மையிலே அவர்கள் சூரியனை மாதிரி. ஹும் அவர்கள் யாரு? பிற நபிமார்கள். கவாகிபுஹா அந்த சூரியனை சுற்றி இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் போல. ஹும் கவாகிபுஹா அவர்கள் நட்சத்திரங்கள். அப்போ கல் கவாகிபி, ஃபைன்னஹும் கல் கவாகிபின்னு அர்த்தம். அப்போ கவுக்கபுக்கு ஜம்மு கவாகிபு, கவுக்கபுனா நட்சத்திரம், கவாகிபஹா. யுதுஹிர்ன அந்த நட்சத்திரங்கள் வெளிப்படுத்தும், அன்வாரஹா நூறுக்கு ஜம்மு அன்வார். அப்போ அந்த நட்சத்திரங்கள் தங்களினுடைய ஒளியை வெளிப்படுத்தும். யாருக்கு? லின்னாசி மக்களுக்கு வெளிப்படுத்தும். ஃபி துலமி எதில்? இருளிலே. இருளில் தானே வெளிச்சம் தெரியும். இப்போ நட்சத்திரம் நட்சத்திரத்துக்கும் வெளிச்சம் இருக்கா இல்லையாப்பா? இருக்கத்தானே செய்யுது. சந்திரனும் ஒரு நட்சத்திரம் தானே. அப்போ எத்தனையோ நட்சத்திரங்கள் வானில் இருக்குது. அப்போ அந்த நட்சத்திரங்களுடைய வெளிச்சம் எப்போ தெரியுது? இருளிலே தான் தெரியுது. பகலில் இப்போ அந்த வெளிச்சம் தெரியுதா? தெரியாது. சூரியன் வந்துட்டால் அந்த வெளிச்சமெல்லாம் என்ன செஞ்சிடும்? போயிடும். அந்த வெளிச்சத்துக்கு முன்னால் இதை நிற்க முடியுமா? இப்போ ஒரு ஒரு ரூம் இருக்குன்னு வைங்களேன், இருபதுக்கு இருபது ஒரு ஹால். அதில் நீங்கள் என்ன செஞ்சுருக்கிறீங்க? ஒரு நாற்பது வாட்ஸ் பல்பை போட்டிக்கிறீங்க, கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. பெரிய ஹாலு, இருபதுக்கு இருபது ஒரு ஹாலு. இப்போ நீங்கள் உட்காந்துருக்கிறீங்களே அதே மாதிரி ஒரு ஹால், இது அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த ஹாலில் நீங்கள் ஒரு இரு ஒரு நாற்பது வாட்ஸ் பல்பை போட்டிக்கிறீங்க. அப்போ அது என்ன செய்யும்? கொஞ்சம் போல் வெளிச்சமாக இருக்கும். திடீர்னு ஒரு ஆயிரம் வாட்ஸ் லைட்டை எரிஞ்சிட்டுன்னு வைங்க, இந்த நாற்பது வாட்ஸ் பல்புக்கு உண்டான வெளிச்சம் தெரியுமா? தெரியாது. அந்த ஆயிரம் வாட்ஸ் தான் பளிச்சுன்னு இருக்கும்.
இதே மாதிரி நட்சத்திரங்கள் வெளிச்சத்தை தர்றதா இருந்தாலும் சூரியன் வந்துட்டா அதனுடைய நட்சத்திரங்களுடைய வெளிச்சம் என்ன செய்யாது? தெரியாது. அப்போ அந்த நட்சத்திரங்களை யாருக்கு ஓமானம் காட்டுறாங்க? பிற நபிமார்களுக்கு. சூரியனை யாருக்கு ஓமானம் காட்டுறாங்க? கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. இப்போ இதில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். இப்போ பாருங்கள், ஃபஇன்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷம்சு ஃபதுலின், சிறப்பிற்குரிய சூரியன், கஷம்சி ஃபில் ஃபதுலின் நம்ம சொன்னோம். மேன்மையிலே சிறப்பிலே அவர்கள் சூரியனை மாதிரி. ஹும் அந்த அம்பியாக்கள் பிற நபிமார்கள் இருக்கிறாங்களே அவங்களெல்லாம் கவாகிபுஹா அந்த சூரியனை சூரியனினுடைய நட்சத்திரங்களாக இருக்கும். அப்படின்னா என்ன? அன்னஹும் கல் கவாகிபி அல்லது க கவாகிபி ஷம்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஷம்ஸ் வந்து முஅன்னத். ஷம்ஸ் வந்து என்னதுமா? ஒஷம்சி ஒதுஹாஹா, அந்த ஹான்னு தான் அல்லாஹ் சொல்கிறான். சூரியனின் மீதும் அதனுடைய ஒளியின் மீதும். அந்த ஹா வந்து எதை பார்த்து மீளுது? ஷம்ஸை பார்த்து மீளுது. ஷம்ஸ் அப்போ முஅன்னதுங்கிறத நம்ம விளங்கிக்கிறோம். இதெல்லாம் நுட்பமான விஷயங்கள், புரிஞ்சுக்கிடணும், பலனளிக்கணும், படிக்கணுங்கிற ஆர்வத்தில் கூடுதலாக இருக்கணும். அப்போ கவாகிபுஹா அந்த நபிமார்கள் இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நட்சத்திரங்களை போன்றவர்கள். யுதுஹிர்ன அன்வாரஹா, அந்த நட்சத்திரங்கள் அல்ஹர யுதுஹிரு வெளியாக்கின, தங்களினுடைய வெளிச்சங்களை வெளியாக்கின அல்லது வெளிச்சங்களை கொட்டின. யாருக்கு? லின்னாசி, மக்களுக்கு கொட்டின. எங்கே கொட்டியது? ஃபித்துலமி, எதில் தான்? இருளிலே தான் கொட்ட முடியும். அப்போ சூரியன் வந்துட்டா அந்த நட்சத்திரங்களினுடைய வெளிச்சத்தை வச்சு பவர் இல்லை. இப்போ இதனுடைய கருத்து என்ன அப்படின்னா, அதே சமயத்தில் இன்னொன்னையும் அதில் அதனுடைய இதனுடைய ஷரஹ் வாஜூரியில் எழுதுகிறாங்க அந்த கருத்தை சொல்கிறதுக்கு முன்னால். அப்போ அந்த வெளிச்சத்தை, சூரியனுடைய வெளிச்சத்தில் இருந்து தான் எதுக்கு வெளிச்சம் கிடைக்குது? நட்சத்திரங்களுக்கு வெளிச்சம் கிடைக்குது, அப்படி தானே? ஆனால் சூரியனுடைய வெளிச்சம் குறையுமா? குறையாது. இப்போ ஒரு மெழுகுவர்த்தி இருக்குது, அது எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதில் இப்போ இன்னொரு மெழுகுவர்த்தி பத்துறீங்க, இன்னொரு மெழுகுவர்த்தி, இன்னொரு மெழுகுவர்த்தின்னு ஒரு ஐம்பது நூறு மெழுகுவர்த்தியை முதல் மெழுகுவர்த்தின்னு பத்துறீங்கன்னு வைங்க. அந்த முதல் மெழுகுவர்த்தியினுடைய வெளிச்சம் குறைஞ்சிருமா? குறையாது. அதே போல் இந்த சூரியனுடைய சூரியனிலிருந்து தான் பிறருக்கு வெளிச்சம் போகிறது, அந்த ஒளி போகிறது என்றாலும் அதனுடைய வெளிச்சம் என்ன செய்யாது? குறையாது.
இதுக்கு இப்போ கருத்து என்னன்னா, இதே மாதிரி தான் ஷரியாத். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஷரியத் இருந்தது, மார்க்கம் இருந்தது இல்லை, அவங்களுக்குன்னு சட்டத்திட்டங்கள்லாம் இருந்தது, அவங்களுக்கான வேதங்கள் இருந்தது, அப்போ அவங்களுக்கான போதனைகள் வழிகாட்டுதல்கள் எல்லாமே இருந்தது. ஆனால் அவர்களெல்லாம் எதை மாதிரி? கவாக்கிபு மாதிரி. எப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்ஷு சூரியன் வந்துடுச்சோ அதுக்கு பிறகு அந்த ஷரியத்துக்கு வேலை கிடையாது. இப்போ எந்த ஷரியத் தான்? ஷரியத்து ரசூல், ஷரியத் முஹம்மதியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஷரியத்தினுடைய இதுதான் காலமெல்லாம் அமல் நடந்து வரும். எப்படி அந்த நட்சத்திரங்களுக்கு இப்போ வெளிச்சம் தெரியலையோ, நட்சத்திரமே தெரியல, அதுக்கு பிறகு வெளிச்சம், அதே சூரியன் வந்ததுக்கு பிறகு, அப்போ சூரியன் வந்தாச்சு, இனிமேல் இந்த ஷரியத்து தான் என்ன செய்யும், கியாமத்து வரை செயல்பட்டு வருமே தவிர பிற ஷரியத்துகள் இப்போ கிடையாது அப்படிங்கிறது தான் இமாம் பூசிர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரொம்ப அழகான ஒரு உமானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன ஒரு உதாரணம் காட்டிக்கிறாங்க பார்த்தீங்களா, சூரியனையும் பிற நட்சத்திரங்களையும். அப்போ இதுக்கு பிறகு வேற ஷரியா கிடையாது. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றதுக்கு முன்னால் பல நபிமார்களுடைய ஷரியத்து ஒரே காலத்தில் இருக்கத்தான் செஞ்சுது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றி வரக்கூடிய நஸ்ரானிகள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பின்பற்றி வரக்கூடிய யூதர்கள், இவங்களுக்கெல்லாம் ஷரியத்து இருந்ததா இல்லையா? இருந்தது. அப்போ ஒரே சமயத்திலேயே ரெண்டு ஷரியத்து மூணு ஷரியத்துலாம் இருக்க தான் செஞ்சுது. அப்போ அதெல்லாம் தனித்தனி நட்சத்திரங்கள், அது ஓகே. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததற்கு பிறகு இனி எந்த ஷரியத்தும் அமல்படுத்தப்பட மாட்டாது. எதுதான் அதெல்லாம் நுசிஹத், அதெல்லாம் என்னதான் ஆயிடுச்சு, மன்சூக் ஆயிடுச்சு. அப்போ இது நாசிஹத், மற்றதெல்லாம் மன்சூஹத். இந்த ஷரியா என்பது, ஷரியாத் முஹம்மதியா என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது வந்து பிற மதங்களினுடைய மார்க்கங்களுடைய சட்டத்திட்டங்களை எல்லாம் மாற்றிவிட்டது. இப்போ கியாமத்து வரை எதுதான் அமல் அமலில் இருக்கணும், இந்த இதுதான் அமலில் இருக்கணும் என்பதைத்தான் ஒரு அழகான ஓமானத்தோடு இமாம் பூஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இங்கே நமக்கு தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த பைத்தை படிப்போம். فإنه شمس فضل هم كواكبها يظهرن أنوارها للناس في الظلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.